Hello friends, welcome to Saturday Recipes. உளுந்து, வரமல்லி, தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு, வரமிளகா, புளி, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு ஒரு டேஸ்டியான healthy யான பாரம்பரியமான உளுந்து துவையல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? உளுந்து துவையல் செய்கிறதுக்கு கடாயில் 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானது 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து. நான் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கருப்பு உளுந்து வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக இந்த இதெல்லாமே பொன்னிறமாக மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் வச்சு நம்ம வறுக்கும்போது உளுந்து மல்லியோட ஃப்ளேவர் வந்து துவையில நல்லா கிடைக்கும், அப்புறம் கருத்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் 10 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு 10 வெள்ளைப்பூடு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொறுமையாக இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. உரப்பு கம்மியாக வேணும்னா மிளகாய் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரை கப் தேங்காய் துருவல் ஆட் பண்ணி தேங்காயோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சிருக்கிற உளுந்து, வரமல்லி, சீரகத்தையும் இது கூட சேர்த்து அப்படியே பரட்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிருங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் அப்படியே எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கூடவே ரெசிபிக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து அரைபடுறதுக்கு லேட் ஆகும், ஆனால் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தாளிச்சிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் உளுந்து, கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க துவையலையும் இது கூட போட்டு இந்த எண்ணெயில் நல்லா பெரட்டி எடுத்துருங்க. எண்ணெய் வந்து துவையலோட எல்லா பக்கமும் சேர்ற அளவுக்கு நல்லா பெரட்டினதுக்கப்புறம் சுட சுட இட்லி, மொறு மொறுன்னு தோசை ஊற்றி இந்த துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்க கம்பு தோசை, அது கேப்ப தோசைன்னு சாப்பிடுவாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு healthy யான இந்த உளுந்து துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Saturday Recipes சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.